இராணுவ குண்டுகள் முழங்க தகனம் செய்யப்பட வேண்டிய அவர் உடல், இதே வேலையை நான் அமெரிக்காவுக்கு பண்ணியிருந்தேன்னா தன்னோட எல்லா அடையாளங்களையும் அழிச்சு ஒரு பாகிஸ்தானியா பாகிஸ்தான் மிலிட்ரிக்குள்ளே போனவர் ரவீந்திர கௌஷிக். நிஜத்தில் வாழ்ந்த சர்தாரும் இவர்தான். இவர் இந்தியாவுக்கு செஞ்ச உதவிகள் என்ன? பாகிஸ்தான் கிட்ட மாட்டினது எப்படி? கடைசியில் இவருக்கு என்னதான் ஆச்சு? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhaivaasam, உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். ரவீந்திர கௌஷிக் ராஜஸ்தான் மாநிலம் ஸ்ரீகங்கா நகரில் 1952ஆம் ஆண்டில் பிறந்தவர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துட்டு இருந்த சமயம் இவருக்கு வயசு 13. நாடகத்துறையிலையும் மிமிக்ரி பண்ணுறதுலையும் கை தேர்ந்தவராக இருந்தார். லக்னோவில் தேசிய அளவில் கல்லூரிகளுக்கான ஒரு நாடக விழா நடந்தது. அதில் கௌஷிக்கும் கலந்துக்கிட்டாரு. ஸ்பெஷல் கெஸ்டாக இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க. இவரோட நடிப்பு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போக இந்தியாவோட ரா ஏஜென்ட்டாக வேலை செய்ய கூப்பிட்டாங்க. இவருக்கும் இந்தியாவுக்காக உளவாளியாக வேலை செய்கிறதுல சந்தோஷம். அதனால் ரா ஏஜென்ட்டாக ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு 2 வருஷம் ட்ரைனிங்கும் கொடுத்தாங்க. தன் தந்தை கிட்ட டெல்லியில் ஒரு புது வேலைக்காக போகிறேன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணார். இவரோட அடையாளங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று கூட இவர் இந்தியன் சிட்டிசன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ரவீந்திர கௌஷிக் அப்படிங்கிற அவரோட பேரை மாற்றி நபி அகமத் ஷாஹிர்னு வச்சாங்க. உருது கற்றுக் கொடுத்தாங்க. பாகிஸ்தானில் பேசப்படுற பஞ்சாபி மொழி ஏற்கனவே கௌஷிக்கு தெரியும். இஸ்லாமிய நூல்களை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. எப்படி தொழணும்னு சொல்லி கொடுத்தாங்க. முதல்ல அபுதாபி, துபாய்க்கு உளவாளியாக போயிட்டு கடைசியாக பாகிஸ்தான் வந்தார். நபி அகமத் ஷாகிரா கராச்சி யூனிவர்சிட்டியில் LLB படித்தார். கிராஜுவேட் ஆயாச்சு. ஒரு பக்கா பாகிஸ்தானியாவும் ஆயாச்சு. பாகிஸ்தான் மிலிட்ரியில் கமிஷன்ட் ஆஃபீஸராக சேர்ந்தார். சீக்கிரமே ப்ரமோட் ஆகி மிலிட்ரி மேஜர் ஆனார். இந்தியன் ஏஜென்ட் ஒருத்தர் அடுத்த நாட்டில் இவ்வளவு பெரிய பதவி வரைக்கும் போனது கௌஷிக் மட்டும்தான். 1979 இருந்து 1983 வரைக்கும் டாப் சீக்ரெட் எல்லாம் பாகிஸ்தானில் இருந்து இந்தியன் மிலிட்ரிக்கு அனுப்புனார். இவருக்கு உதவியாக இன்னொரு ஏஜென்ட்டை அனுப்ப முடிவு பண்ணி இனாயத் மசீஹா அப்படின்னு ஒருத்தரை இந்திய உளவுத்துறை அனுப்புனாங்க. அங்கே தான் பெரிய தப்பு நடந்துச்சு. இனாயத் பாகிஸ்தான் பார்டரை கிராஸ் பண்ணும்போதே பாகிஸ்தான் மிலிட்ரி கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அவங்க பண்ணுற சித்திரவதை தாங்க முடியாமல் ரவீந்திர கௌஷிக்கை பற்றின உண்மையை சொல்லிட்டாரு. அவ்வளோதான், பாகிஸ்தான் மிலிட்ரி சும்மா விடுமா? ஒரு வருஷமா 2 வருஷமா?
ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? மிலிட்ரி கையில் சிக்கிறது தான். கௌஷிக் எத்தனை வருஷமாக பாகிஸ்தான் மிலிட்ரியில் இருந்திருக்காரு. அப்போது எவ்வளோ மிலிட்ரி சீக்ரெட்ஸ் வெளியே போயிருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு 2 வருஷமாக விசாரணைங்கிற பேரில் கொடுமைப்படுத்தினாங்க. 1985இல் பாகிஸ்தான் கோர்ட் மரண தண்டனை கொடுத்தது. அப்புறம் அந்த தண்டனையை குறைச்சி ஆயுள் தண்டனையாக ஆக்குனாங்க. 16 ஆண்டுகள் சியால்கோட், கோட் லக்பத், மியான்வாலி இப்படி பல நகரங்களில் உள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டார். 16 வருஷமாக தொடர்ச்சியாக சித்திரவதையை அனுபவிச்சார். டிபி, ஆஸ்துமான்னு நோய்களால் வேற கடுமையாக அவதிப்பட்டார். 2001ஆம் ஆண்டு நவம்பரில் மியான்வாலி சென்ட்ரல் ஜெயிலில் இறந்து போனார். எந்த நாட்டுக்காக இத்தனை வருஷம் சித்திரவதையை அனுபவிச்சாரோ அந்த நாடு அவரை திரும்பி கூட பார்க்கல. இராணுவ குண்டுகள் முழங்க தகனம் செய்யப்பட வேண்டிய அவர் உடல் ஒரு அநாத பிணமாக பாகிஸ்தானில் எரிக்கப்பட்டது. கடைசியாக தன்னோட தாய்க்கு அவர் எழுதியிருந்த லெட்டரில், இதே வேலையை நான் அமெரிக்காவுக்கு பண்ணியிருந்தேன்னா கைது செய்யப்பட்ட 3ஆம் நாளே வெளியே வந்திருப்பேன்னு எழுதியிருந்தார். அந்த லெட்டர் எழுதின 3ஆம் நாளே இறந்தும் போனார். இவ்வளோ சின்ன வயசில் தன் தாய் நாட்டுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போன இந்த ரவீந்திர கௌஷிக் மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய சர்தார்கள் இருக்காங்க.